இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெரிய வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு மட்டும் இருந்ததுன்னா ஒரு அருமையான வெங்காய காரத்தொக்கு செய்யலாமா? இந்த காரத்தொக்கு செய்கிறதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ஸ்லைஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இடிக்கல்லோ அல்லது அம்மிக்கல்லோ இருந்ததுன்னா இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா தட்டிக்கலாம். நல்லா தட்டி எடுத்துட்டு உங்ககிட்ட இடிக்கல் இல்லைன்னா நான் இப்போ சேர்த்துற எல்லா ஐட்டத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி ஒரு 80% கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதோட ஒரு 7 பல்லு பூண்டும் இது கூட சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன துண்டு புளி நல்லா ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச புளியும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெள்ளைப்பூண்டு, புளி இது எல்லாமே இதே மாதிரி நல்லா தட்டி இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து மசாலாவெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா நான் ரொம்ப வலுவலுன்னு அரைக்கலை, நல்லா கொர கொரப்பாக 70 to 80% கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இதை நம்ம நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்ச இந்த வெங்காயம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இப்போ இந்த ஆயிலில் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த ஆயில்லையே இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கி பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு பதத்துக்கு நல்லா வரணும். அது வரைக்கும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல எண்ணெய் அதில் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க சோத்தை போட்டு அதில் இந்த தொக்கு மட்டும் வச்சு ஒரு அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு நல்லா சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு தோசை, ஊத்தப்பம், இட்லி இது கூடயும் ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.